கடலூர் மாவட்டம் ஆதிவராகநத்தம் ஆணவ கொலை வழக்கில் 4 பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து கடலூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தேவநாதன் விவரிக்க கேட்போம். தேவநாதன், இந்த வழக்கின் பின்னணி என்ன? இந்த வழக்கு கடந்து வந்த பாதை பற்றிய முழு விவரங்களை தெரிவிங்க.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள ஆதிவராகநத்தம் கிராமத்தை சேர்ந்த சீதா என்பவரை புவனகிரி பகுதியை சேர்ந்த சரவணன் என்பவர் பதிவு திருமணம் செய்துள்ளார். இருதரப்பு வீட்டிற்கும் தெரியாமல் இந்த திருமணமானது கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற்றிருக்கு. பின்னர் சரவணன் தன்னுடைய வீட்டில் திருமணம் நடந்ததை கூறியிருக்கிறார். மேலும் சீதாவையும் அவருடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். ஒரு மாதத்திற்கு முன்பே தான் திருமணம் செய்து கொண்டதாகவும் கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தன்னுடைய வீட்டில் அவர் தெரிவிச்சிருக்காரு. இதற்கு சரவணன் வீட்டில் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. காரணம், அந்த சீதா தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் தொடர்ந்து சரவணன் வீட்டில் அந்த பெண்ணை அவரது வீட்டில் விட்டுவிட்டு வர வேண்டும் என கூறியுள்ளனர். ஆனால் அந்த பெண் சீதா வீட்டிற்கு செல்ல மாட்டேன் என கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 17/6/2014 அன்று சீதா தூங்கிக் கொண்டிருக்கும் போது சீதாவின் கழுத்தை சரவணன் மற்றும் அவரது தாயார் செல்வி, அக்கா சகுந்தலா, அக்காவின் கணவர் வெங்கடேசன் ஆகிய 4 பேரும் சேர்ந்து நெரித்து கட்டையால் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த கொலையை மறைக்க சீதாவின் ஒரு உடலை தீ வைத்து கொளுத்தியும் உள்ளார்கள். சீதாவை காணவில்லை என அவரது தந்தை கொடுத்த புகாரின் பேரில் காவல் நிலையத்தில் புவனகிரி போலீசார் வழக்கு பதிந்து தீவிரமாக தேடி வந்த நிலையில சரவணன் நீதிமன்றத்தில் சரணடைகிறாரு. சரணடைந்து நடந்த சம்பவத்தை கூறிய பிறகுதான் சீதா கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்ட சம்பவம் தெரிய வந்தது. ஆணவ கொலையாக இந்த கொலை நடந்துள்ள நிலையில போலீசார் அதன் பிறகு சரவணன், அவருடைய மாமா வெங்கடேசன், தாய் செல்வி, அக்கா சகுந்தலா ஆகிய 4 பேரையும் கைது செய்தனர். இவர்கள் மீதான வழக்கு கடலூர் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இதற்கான அனைத்து சாட்சி விசாரணைகளும் நிறைவடைந்த நிலையில இன்று நீதிபதி உத்தமராசா தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்புல இது போன்ற ஆணவ கொலைகளை எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தாழ்த்தப்பட்ட சமூக பெண்ணை காதலித்து திருமணம் செய்தது இல்லாமல் திருமணம் செய்த நபரே அவரை வந்து கொலை செய்வதை வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் அந்த கொலையை மறைப்பதற்காக அந்த பெண்ணின் உடலை தீ வைத்து எரித்துள்ளனர். எனவே இதில் தொடர்புடைய சரவணன், வெங்கடேசன், செல்வி மற்றும் சகுந்தலா ஆகிய 4 பேருக்குமே இரட்டை ஆயுள் தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இந்த வழக்குல பார்த்தோம் அப்படின்னா அரசு தரப்பு சார்பில் வனராசு என்பவர் ஆஜரான நிலையில தற்போது கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்க ராஜாராம் வந்து இந்த வழக்கு பதிவின் போது சிதம்பரம் காவல் நிலையத்துல துணை கண்காணிப்பாளராக இருந்தார். அவருடைய முன்னிலையில் தான் இந்த வழக்கு விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. தற்போது அவர் காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும்போது அனைவருக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.